இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸை எடுத்து ஒரு ஷார்ட் நோட்ஸ் மேக் பண்ணியிருக்கோம். அதைத்தான் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஷார்ட் நோட்ஸை பார்க்க போகிறோம். அதற்கு பிறகு இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா புத்தக வினா விடை, அதை எடுத்து ஒர்க் பண்ணி பார்க்க போகிறோம். ரெண்டையுமே ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே சுருக்கமாக பார்த்து முடிக்க போகிறோம். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். சுதந்திரமான நீதித்துறை வேண்டும் என்ற கருத்தை உலகத்தில் முதல்ல சொன்னவர் யாருன்னு கொடுத்துருக்காங்க. யாருன்னா மாண்டெஸ்கியூ. இதை கேட்க வாய்ப்பு இருக்குங்க. சுதந்திரமான நீதித்துறை வேண்டும் அப்படிங்கிற கருத்தை உலகத்திலேயே ஃபஸ்ட்டு சொன்னவர் மாண்டெஸ்கியூ. இந்த மாண்டெஸ்கியூ வந்துங்க அதிகார பகிர்வு கோட்பாடு அப்படிங்கிற கோட்பாட்டில் நம்பிக்கை கொண்டவர். அதிகார பகிர்வு கோட்பாடுன்னு என்னங்க? ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு அரசாங்கம் இருக்குதுன்னா அந்த அரசாங்கத்தை சட்டமன்றம் தனியாகவும் நிர்வாகம் தனியாகவும் நீதித்துறை தனியாகவும் பிரித்து மூன்று பகுதியாக பிரித்து அதை செயல்பட வச்சா அதுதான் அதிகார பகிர்வு கோட்பாடு. அடுத்தது இந்திய நீதித்துறையுடைய பரிணாம வளர்ச்சிக்கு வரோம். முதல்ல பண்டைய காலத்தை பார்ப்போம். பண்டைய காலத்தில் எப்படி நீதியை கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா தர்மத்தின் அடிப்படையில் நீதியை கொடுத்துட்டு இருந்தாங்க. மனு தர்மம், நீதி தர்மம் அப்படிலாம் சொல்லுவாங்க. இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி 8ஆம் நூற்றாண்டு, 7ஆம் நூற்றாண்டு, எப்போ கிமு 8, 7 அந்த நூற்றாண்டுகளில் தான் தர்மத்தின் அடிப்படையில் நீதியை கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மிருதி அப்படிங்கிற டைப்பான இலக்கியங்கள் இருக்குங்க. இதற்கு சில உதாரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனுஸ்மிருதின்னு ஒரு நூல் இருக்குது, நாரத ஸ்மிருதின்னு ஒரு நூல் இருக்குது, யக்னவல்கிய ஸ்மிருதின்னு ஒரு நூல் இருக்குது. இது எல்லாமே அந்த காலத்தில் எப்படி நீதியை வழங்கினாங்கங்கிற தகவலை நமக்கு கொடுக்குது. அடுத்தது கிமு 600 முதல் கிமு 500 அந்த காலகட்டத்தில் வர்றோம். கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி 6ஆம் நூற்றாண்டில் என்ன இருந்தது அப்படின்னா ஆரம்பத்தில் வந்து குடியரசு குழுக்கள் உருவாக ஆரம்பித்தது. குடியரசு குழுன்னா ஒவ்வொரு அரசாங்கமும் இருந்தது இல்லைங்களா, அது வந்து ஒரு 4-5 பேரோட ஜாயிண்ட் ஆகி ஒரு குடியரசாக மாறிச்சு. அப்போ உருவானது தான் கணங்கள் அரசு அப்படிங்கிறது. ஆரம்ப காலத்தில் உருவான அரசுங்க இந்தியாவிலேயே. இந்த கணங்கள் அரசு காலத்தில் குலிகா அப்படிங்கிற நீதிமன்றங்கள் இருந்திருக்கு. பேரை பாருங்கள், ரொம்ப முக்கியம், குலிகா. அடுத்தது கணங்கள் அரசு முடிஞ்சு வஜ்ஜி அரசுங்கிறது ஆரம்பிக்குது. இந்த வஜ்ஜி அரசு காலத்தில் குற்ற வழக்கை விசாரிக்க 8 குலிகா கொண்ட வாரியம் இருந்ததா சொல்கிறாங்க. இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் இருந்த நீதி வழங்கும் முறைகள். அடுத்தது இடைக்காலத்துக்கு வர்றோம். இடைக்காலம்னா யாருடைய காலங்க? டெல்லி சுல்தான்கள் காலத்திலேருந்து முகலாயர் காலம் வரைக்கும் இடைக்காலம். முதல்ல பார்க்குறது டெல்லி சுல்தான்கள். டெல்லி சுல்தான்களில் துக்ளக் ஆட்சி, நல்லா பாருங்கள், துக்ளக் காலம். துக்ளக் ஆட்சி காலத்தில் உரிமையியல் நடைமுறை சட்டங்கள் தொகுக்கப்பட்டிருக்கு. துக்ளக் காலத்தை தான் உரிமையியல் நடைமுறை சட்டங்களை தொகுத்தாங்க. அதுக்கு பேர் என்னது? பைக்கா இ பிரோசாகின்னு பேருங்க. இந்த சட்டங்களை எப்படி எழுதுனாங்கன்னா முதல்ல அரபு மொழியில் எழுதுவாங்க. பிறகு அதை என்ன பண்ணுவாங்கன்னா பாரசீக மொழியில் கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. இது துக்ளக் காலம். அடுத்தது முகலாயர் காலத்துக்கு வர்றோம். அவுரங்கசீப் காலத்தில் 1670 பட்வா இ ஆலம்கீர் அப்படிங்கிற சட்டத்தொகுப்பு இயற்றப்பட்டது. இது இடைக்காலம். அடுத்து நவீன இந்தியாவுக்கு வருவோம். நவீன இந்தியா யாருடைய காலத்தோட தொடங்குதுன்னா ஆங்கிலேயர் காலத்தோட தொடங்குது. இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி பண்ண ஆரம்பித்த உடனே 3 இடங்களில் மாநகராட்சியை உருவாக்குனாங்க.
ஒன்று மதராஸ், இன்னொன்று பம்பாய், இன்னொன்று கல்கத்தா. 3 இடங்கள்லையும் மாநகராட்சி உருவாக்குனாங்க. அந்த இடங்களில் மேயர் நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்டது. மேயர் நீதிமன்றம் அப்படிங்கிறத உருவாக்குனாங்க ஆரம்ப காலத்தில். அதற்கு பிறகு 1773 ஒழுங்குமுறை சட்டத்தின்படி உச்ச நீதிமன்றத்தை உருவாக்குறாங்க. இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு டைம் உச்ச நீதிமன்றத்தை உருவாக்குறாங்க. அதை எங்கே உருவாக்குறாங்கன்னு பாருங்கள், கல்கத்தாவில் இருக்கிற வில்லியம் கோட்டையில் உருவாக்குறாங்க. அந்த உச்ச நீதிமன்றத்துடைய முதல் தலைமை நீதிபதி யாருன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியமானவர் சர் எலிசா இம்பே. இந்த டேட்டாலாம் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. உச்சநீதிமன்றத்தை 1773 கல்கத்தாவில் உருவாக்குனாங்க. அடுத்து இன்னும் 2 இடம் இருக்கு இல்லையா, மதராஸ், இன்னொன்று பம்பாய். அங்கே எப்போ உருவாக்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1801 மதராஸ்லேயும் 1824 உருவாக்குனாங்க. நல்லா திரும்பவும் சொல்கிறேன் பாருங்கள், கல்கத்தாவில் 1773 உருவாக்குனாங்க, மெட்ராஸில் 1801, பம்பாயில் 1824. மொத்தம் 3 இடங்களில் உச்சநீதிமன்றம் இருந்தது. அதை பிறகு என்ன பண்ணிட்டாங்கன்னா 1862 3 இடத்துல இருந்ததையும் தூக்கிட்டு பேரை மட்டும் மாற்றிட்டாங்க. அதாவது உச்சநீதிமன்றம் அப்படின்னு இருந்ததை உயர் நீதிமன்றம் அப்படின்னு கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. அடுத்தது 2 முக்கியமான டேட்டா கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாட்டின் மிக பழமையான உயர்நீதிமன்றம் எதுன்னு ஒரு கேள்வி. நாட்டுடைய மிக பழமையான உயர்நீதிமன்றம் எதுங்க? நம்ம முன்னாடி தானே பார்த்தோம், கல்கத்தா உயர்நீதிமன்றம் 1773 உருவாக்கப்பட்டது. அதை 1862 கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. உச்சநீதிமன்றமாக இருந்ததை உயர்நீதிமன்றமாக மாற்றிட்டாங்க. அப்போ நாட்டுடைய மிக பழமையான உயர்நீதிமன்றம் எதுங்க? கல்கத்தா உயர்நீதிமன்றம். இன்னொரு பாயிண்ட்டை பாருங்கள், அலகாபாத் உயர்நீதிமன்றம், இதுதான் நாட்டின் மிகப்பெரிய நீதிமன்றம். அடுத்தது ஆளுநர்கள் காலத்துக்கு வர்றோம். ஒவ்வொரு ஆளுநர்களும் அவங்கவுங்க காலத்தில் ஒவ்வொரு விதமான சட்டமுறையை உருவாக்கியிருக்காங்க. முதல்ல வந்த ஆளுநர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாரன் ஹேஸ்டிங். வாரன் ஹேஸ்டிங் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 2 நீதிமன்றங்களை உருவாக்கியிருக்காரு. ஒன்று ஊரக உரிமையியல் நீதிமன்றம், இதை மஃபசுல் திவானி அதாலத்துன்னு சொல்லுவாங்க. இரண்டாவதாக ஊரக குற்றவியல் நீதிமன்றம், அதை ஏற்படுத்துகிறாருங்க. இதை மபுசல் பௌஸ்தாரி அதாலத்துன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இது உரிமையியல் நீதிமன்றம், அதாவது சிவில் கோர்ட்டு, இது வந்து கிரிமினல் கோர்ட்டு. இந்த 2 கோர்ட்டையும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஏற்படுத்தினார். இந்த கோர்ட்டு கொடுக்குறது தான் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டான்னு கேட்டால் கிடையாது. அதற்காக என்ன பண்ணுறாருன்னா 2 மேல்முறையீட்டு விசாரணை நீதிமன்றங்களையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஏற்படுத்துகிறாரு. முதல்ல வழக்கை தொடுப்பாங்க, வழக்கை நடத்துவாங்க. அங்கே தீர்ப்பு சரியாக இல்லைன்னா அங்கே மாவட்டத்திலேயே மேல்முறையீட்டு நீதிமன்றம் இருக்கும், அங்கே நம்ம போகணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா குடிமையியல் மேல்முறையீட்டு நீதிமன்றமாக இருந்தால் அதை சதர் திவானி அதாலத்துன்னு சொல்லுவாங்க. குற்றவியல் மேல்முறையீட்டு நீதிமன்றமாக இருந்தால் அதை சதர் நிசாமத் அதாலத்துன்னு சொல்லுவாங்க. நல்லா பாருங்கள், குடிமையியல் அதாவது சிவில் கோர்ட்டுனா திவானி, கிரிமினல் கோர்ட்டுனா நிசாமத். பார்த்துக்கோங்க, இந்த ரெண்டையும் வந்து எங்கே உருவாக்குனாரு? எல்லாமே மாவட்டத்தில் தான் இருந்தது. அடுத்து வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காரன் வாலிஸு. காரன் வாலிஸ் என்ன பண்ணிட்டாருன்னா ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்த குற்றவியல் நீதிமன்றங்களை நீக்கிட்டார். குற்றவியல் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை நீக்கிட்டு அதற்கு பதிலாக என்ன பண்ணுறாரு? 4 இடங்களில் நீதிமன்றத்தை உருவாக்குறாரு. எங்கன்னு பாருங்கள், கல்கத்தா, டாக்கா, மூர்சிதாபாத், பாட்னா. இந்த 4 இடங்களில் தான் இனி மேல்முறையீட்டு நீதிமன்றம் இருக்கும் அப்படின்னு மாற்றிட்டார். எங்கே போயிருச்சு? எல்லா இடத்துல இருந்த மேல்முறையீட்டு நீதிமன்றமும் இப்போ என்ன ஆயிருச்சு? 4ஆக மாறிடுச்சு. அதற்கு பிறகு வந்தவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. வில்லியம் பெண்டிங் பிரபு அவர் பங்குக்கு என்ன பண்ணிட்டாருன்னா, 4 இடத்துல இருந்துச்சு இல்லைங்களா, அதை நீக்கிட்டு ஒரே இடத்துல மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை கொண்டு வந்துட்டார். எங்கன்னு பாருங்கள், அலகாபாத் இங்கே கொண்டு வந்துட்டார். சதர் திவானி அதாலத்தாக இருந்தாலும் சரி, சதர் நிசாமத் அதாலத்தாக இருந்தாலும் சரி, ரெண்டையும் இனி அலகாபாத்துக்கு தான் வரணும், மேல்முறையீடுனா அலகாபாத்தில் தான் இருக்குங்கிற மாதிரி ஆக்கிட்டார். அதற்கு பிறகு மெக்காலே சட்ட ஆணையத்தை அமைக்கிறாங்க. இந்த மெக்காலே சட்ட ஆணையத்துடைய பரிந்துரையின்படி அடுத்து நிறைய சட்டங்களை போடுறாங்க. 1859 உரிமைகள் நடைமுறை சட்டம் கொண்டு வந்தாங்க. 1860 இந்திய தண்டனை சட்டம் கொண்டு வந்தாங்க. 1861 குற்றவியல் நடைமுறை சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த சட்டங்கள்லாம் எந்த ஆண்டில் கொண்டு வந்தாங்கன்னு பார்த்துக்கோங்க, கொஞ்சம் முக்கியம். அடுத்தது 1935 இந்திய அரசாங்க சட்டம் கொண்டு வந்தாங்க. 1935 இந்திய அரசாங்கம் சட்டம் தான் இந்தியாவில் கூட்டாட்சி நீதிமன்றங்களை உருவாக்கணும்னு சொன்னது. இதை நோட் பண்ணுங்க, கேட்பாங்க. 1935 இந்திய அரசு சட்டப்படி தான் இந்தியாவில் கூட்டாட்சி நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்டது. இந்த கூட்டாட்சி நீதிமன்றம் கொடுக்குற தீர்ப்பு தான் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டான்னு கேட்டால் கிடையாது. இதில் நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா நம்ம மேல்முறையீடு பண்ணலாம். ஆனால் எங்கே பண்ணணும்னா, இங்கிலாந்தில் பிரிவி கவுன்சில் நீதிக்குழுன்னு ஒன்று இருந்ததுங்க. அங்கே போய் தான் நம்ம மேல்முறையீடு பண்ணணும். எங்கே போகணும் பாருங்கள், இங்கிலாந்துக்கு போகணும். பிறகு 1949 இதையும் மாற்றிட்டாங்க. எப்படி மாற்றினாங்கன்னா, பிரிவி கவுன்சில் நீதி வரையறை ஒழிப்பு சட்டம்ங்கிற சட்டத்தின் மூலம் இனி இங்கிலாந்துக்கு போக வேண்டிய தேவை கிடையாது, இந்தியாவில் இருக்கிற சுப்ரீம் கோர்ட் கொடுக்கறது தான் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டுங்கிற மாதிரி மாற்றிட்டாங்க. அடுத்தது இந்திய உச்சநீதிமன்றத்தை உருவாக்குனாங்க. அது எப்போன்னு பாருங்கள், 1950 ஜனவரி 28 தொடங்கப்பட்டது. இது ரொம்ப முக்கியமான டேட்டாங்க. உச்சநீதிமன்றம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. 1950 ஜனவரி 28. உச்சநீதிமன்றத்தை எப்படி உருவாக்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 4வது அத்தியாயம் இருக்குதுங்க. 4வது அத்தியாயத்தில் பகுதி 5ன்னு ஒன்று இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் ஒன்றிய நீதிமன்றம், அதாவது உச்சநீதிமன்றம் உருவாக்கப்படுது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, நோட் பண்ணிக்கோங்க. உச்சநீதிமன்றத்தை எப்படி உருவாக்குறாங்கன்னா, கான்ஸ்டியூஷன் எடுத்து பார்க்குறாங்க. அதில் 4வது அத்தியாயம் இருக்குது. அந்த 4வது அத்தியாயத்தில் 5வது பகுதியில் உச்சநீதிமன்றத்தை எப்படி உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை வச்சு உருவாக்குறாங்க. அடுத்தது உயர்நீதிமன்றங்கள். உயர்நீதிமன்றத்தை எப்படி உருவாக்குறாங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 6வது அத்தியாயம் நல்லா பாருங்கள். உச்சநீதிமன்றம்னா 4, உயர்நீதிமன்றம்னா 6. 6வது அத்தியாயத்தில் 6வது பகுதியில் துணை நீதிமன்றங்கள், அதாவது உயர்நீதிமன்றங்களை எப்படி உருவாக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க.
இந்திய உச்சநீதிமன்றத்தை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவுகள் எதுன்னு கூட கேட்கலாம். பாருங்கள், சட்டப்பிரிவு 124 முதல் 147 வரை, 124 முதல் 147 வரை இருக்கிற சட்டப்பிரிவுகள் இந்திய உச்சநீதிமன்றத்துடைய அமைப்பு, அதோடைய அதிகாரம் என்னங்கிறத சொல்லுதுங்க. உச்சநீதிமன்றத்துடைய விதிகள் ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்டது அப்படியே இருக்கான்னு கேட்டால் கிடையாது. 1966இல் சட்டப்பிரிவு 145 படி உச்சநீதிமன்ற விதிகள் ஒழுங்குபடுத்தப்பட்டது. இது ரொம்ப முக்கியமான டேட்டாங்க. அடுத்ததாக இந்தியாவில் இப்போ இருக்கிற நீதிமன்றங்களை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்தியாவில் நிறைய டைப்பான நீதிமன்றங்கள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துடலாம். முதல்ல பார்க்குறது இந்திய உச்சநீதிமன்றம். இந்திய உச்சநீதிமன்றம் தான் இந்தியாவில் உயர்ந்தபட்ச நீதி வழங்கும் அமைப்பு. இந்திய உச்சநீதிமன்றத்துக்கு நிறைய பவர் இருக்குங்க. இங்கே ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் பாருங்கள் போதும். உயர்நீதிமன்ற நீதிபதிகளையும் இடமாற்றம் செய்யலாம். சுப்ரீம் கோர்ட் நினச்சா ஹைகோர்ட் ஜட்ஜையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அடுத்தது உயர்நீதிமன்றத்துக்கு வரோம். உயர்நீதிமன்றமும் சேம் அதே மாதிரி தான், ஒரு மாநிலத்திற்குள்ளே இருக்கிற உயர்ந்தபட்ச அதிகாரம் பெற்ற நீதிமன்றம். இங்கே ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் கவனிங்க. சட்டப்பிரிவு 32 படி உச்சநீதிமன்றம் 5 வகையான நீதி பேரணைகளை வெளியிடும். சட்டப்பிரிவு 226 படி உயர்நீதிமன்றம் 5 வகையான நீதி பேராணைகளை வெளியிடும். அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம்னா மாவட்டங்களில் இருக்கிற நீதிமன்றத்தை பார்க்குறோம். மாவட்டங்களில் 2 டைப்பான நீதிமன்றம் இருக்குது. ஒன்று மாவட்ட நீதிமன்றம், இன்னொன்று அமர்வு நீதிமன்றம். இது என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாவட்டத்தில் நடக்கிற உரிமையியல் வழக்கை விசாரித்தால், அதாவது சிவில் கேஸாக இருந்தால் அதை விசாரிக்குதுன்னா அதை மாவட்ட நீதிமன்றம் சொல்லுவாங்க. அதுவே அந்த மாவட்டத்தில் நடக்கிற குற்றவியல் வழக்கை விசாரித்தா அதை அமர்வு நீதிமன்றம் சொல்லுவாங்க. இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியங்க. உரிமையியல் நீதிமன்றம் எது, அமர்வு நீதிமன்றம் எதுன்னு பார்த்துக்கோங்க, கொஞ்சம் முக்கியம். அடுத்தது துணை நீதிமன்றங்கள். துணை நீதிமன்றங்கள்னால் தாலுகா வைஸ் இருக்கும். அந்த நீதிமன்றங்களில் குற்றவியல் வழக்கும் விசாரிப்பாங்க, உரிமையியல் வழக்கும் விசாரிப்பாங்க. அடுத்து பஞ்சாயத்து நீதிமன்றம். பஞ்சாயத்து நீதிமன்றம் எங்கே இருக்கும்? கிராமங்களில் இருக்கும். கிராம அளவில் நடக்கிற வழக்குக்கு வந்து தீர்ப்பு கொடுக்கும். அடுத்தது வருவாய் நீதிமன்றங்கள். வருவாய் நீதிமன்றங்கள் எதுக்காக இருக்குன்னா நில ஆவணங்கள் தொடர்பான வழக்குகளை விசாரிக்கும். அது மட்டும் இல்லை, வழக்கை விசாரிக்கிறதோடு மட்டும் இல்லை, நில வருவாயை நிர்ணயம் செய்யும், நில உரிமையாளர்களிடமிருந்து அதை வசூல் பண்ணவும் செய்யும். அடுத்தது லோக் அதாலத்துக்கு வர்றோம். லோக் அதாலத் அப்படிங்கிறது மக்கள் நீதிமன்றங்கள் சொல்லுவாங்க. லோக் அதாலத்தை பற்றி நாமளே செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டை மட்டும் நான் அந்த நேரத்தில் சொல்லிடுறேன். நம்முடைய சேனலில் போடுற கண்டென்ட் எல்லாமே குவாலிட்டியான கண்டென்ட்டு, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லா வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் வீடியோக்கு வர்ற லைக் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் வீடியோக்கு போடுற லைக்கை வச்சு தான் இந்த மாதிரியான டைப்பை ஆன வீடியோ நீங்கள் விரும்புகிறீங்க, இந்த மாதிரியான வீடியோக்களை தான் இனிமேல் உங்களுக்கு தரணுங்கிற ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எங்களால் வர முடியும். நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருந்தால் நாங்கள் எந்த கண்டென்ட்டை வீடியோவை போடுறதுன்னு எங்களுக்கும் தெரியாது. அதனால் உங்களுக்கு என்ன நீடோ அதை கமெண்ட் பாக்ஸில் போட்டுவிடுங்க.
உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க, சரிங்களா? சரி, நம்ம பாயிண்ட்டை பார்ப்போம். லோக் அதாலத் அப்படிங்கிறது மக்கள் நீதிமன்றம் அழைக்கப்படும். லோக் அதாலத்தில் மொத்தம் 3 பேர் இருப்பாங்க. ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி, ஒரு சமூக பணியாளர், ஒரு வழக்கறிஞர், 3 பேர் இருப்பாங்க. இந்தியாவில் முதல் லோக் அதாலத்து எங்கே நடத்தப்பட்டதுன்னு பாருங்கள். முதல் லோக் அதாலத் 1982 குஜராத் மாநிலத்தில் ஜூனாகத்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே நடத்திருக்காங்க. இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியங்க. ஜூனாகத்தில் நடந்தது, 1982 நடந்தது. அடுத்து விரைவு நீதிமன்றங்கள். விரைவு நீதிமன்றம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 2000 ஆண்டில் தொடங்கினாங்க. எதுக்கு தொடங்கினாங்கன்னா தேங்கி கிடக்கிற வழக்கை ஸ்பீடாக முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்தது நடமாடும் நீதிமன்றங்கள், மொபைல் கோர்ட்டு. இது எதுக்குப்பான்னா இது கிராமப்புற பகுதிக்கு போய் அங்கேயே ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கும். அதாவது ஒரு வேனில் வச்சுருப்பாங்க, ஒரு கிராமத்துக்கு போவாங்க, அங்கே உடனே அங்கே வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணிவிட்டு திரும்பி வந்துடுவாங்க. இதுதான் நடமாடும் நீதிமன்றங்கள். அடுத்தது இ நீதிமன்றங்கள், இ கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதை 2005 உருவாக்குனாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, விரைவு நீதிமன்றம் வேறு, இ கோர்ட்டு வேறு. விரைவு நீதிமன்றம் 2000 உருவாக்குனாங்க, இ கோர்ட்டு 2005 உருவாக்குனாங்க. இ கோர்ட்டை எதுக்கு உருவாக்குனாங்கன்னா அனைத்து நீதிமன்றங்களும் கணினிமயமாக மாற்றுறதுக்காக உருவாக்குனாங்க. எல்லா கோர்ட்டையும் வந்து கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணிட்டாங்க. இப்போ நமக்கு ஏதாவது ஒரு தகவல் தேவை அப்படின்னா ஒரு வக்கீலாக இருக்கலாம் அல்லது பொதுமக்களாக இருக்கலாம், நம்முடைய வழக்குடைய ஸ்டேட்டஸ் என்ன, அடுத்த இயரிங் டேட் என்ன அப்படிங்கிறத நம்ம இலவசமாகவே போய் செக் பண்ணிக்கலாம். அடுத்தது தொலைதூர சட்ட முன்னெடுப்பு, டெலிலா இனிஷியேட்டிவ்னு சொல்லுவாங்க. இதை யார் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா 2 அமைச்சகம் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்க. சட்டம் மற்றும் நீதி அமைச்சகமும் மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகமும், அதாவது 2 அமைச்சகம் சேர்ந்து தான் தொலைதூர சட்ட முன்னெடுப்பு அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்காங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நெட் வழியாக நமக்கு ஒரு வழக்கில் வந்து ஏதாவது தகவல் தேவைப்படுது அப்படின்னா நம்ம இலவசமாகவே ஆலோசனை வாங்கிக்கலாம். இப்போ எனக்கு ஏதாவது ஒரு வழக்கில் வந்து ஆலோசனை தேவைப்படுதுன்னா, நான் ஏழை மக்களாக இருக்கேன், என்னால் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த டெலிலா இனிஷியேட்டிவ் மூலமாக நான் என்ன பண்ணலான்னா, நான் ஒரு இன்டர்நெட்டு கான்ஃபரன்ஸ் வழியாக நான் வந்து கேட்கலாம். எனக்கு இந்த மாதிரி வந்து வழக்கு இருக்குதுங்க, இதற்கு என்ன சஜஷன் நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்டால் அவங்க சஜஷன் கொடுப்பாங்க. அடுத்தது தேசிய சட்ட சேவைகள் ஆணையம்னு ஒன்று இருக்குங்க, நால்சா. இதை பற்றி சுருக்கமாக தெரிஞ்சுக்கோங்க போதும். 1987ஆம் ஆண்டு சட்ட சேவைகள் அதிகார சட்டம் அப்படிங்கிற சட்டத்தின்படி தான் சட்ட சேவைகள் ஆணையம் உருவாக்கப்பட்டது. இது என்ன பண்ணுது அப்படின்னா இலவச சட்ட உதவிகளை மக்களுக்கு வழங்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் லோக் அதாலத்தை ஏற்பாடு செய்கிறது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. லோக் அதாலத்தை ஏற்பாடு பண்ணுறது இது தேசிய சட்ட சேவைகள் ஆணையம் தான். அடுத்தது இந்திய உச்சநீதிமன்றத்தை பற்றி கொஞ்சம் விளக்கமாக கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் பார்த்துக்குவோம். இந்திய உச்சநீதிமன்றத்துடைய அதிகார வரம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குதுங்க. இதில் நமக்கு முக்கியமானதை மட்டும் பார்ப்போம். ஒன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா முதன்மை அதிகார வரம்பு. அது என்னப்பா முதன்மை அதிகார வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் மட்டும் ஒரு வழக்கை முதல்ல தாக்கல் பண்ணுறாங்கன்னா அதுதான் முதன்மை அதிகார வரம்புன்னு சொல்கிறாங்க. வேறு எந்த கோர்ட்லேயும் இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்க மாட்டாங்க. முதல்ல அந்த வழக்கை தாக்கல் பண்ணுறதே உச்சநீதிமன்றமாக இருக்கும். இப்படி எந்தெந்த வழக்கை தாக்கல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய மாநில அரசுக்கு இடையான பிரச்சனை, இரண்டு மாநிலங்களுக்கு இடையான பிரச்சனை, அந்த பிரச்சனையாக இருந்தால் மட்டும்தான் போய் தாக்கல் பண்ண முடியும். சும்மா குடும்ப பிரச்சனையாக இருந்தால் அங்கெல்லாம் போக முடியாது. இது வந்து முதன்மை அதிகார வரம்பு. அடுத்தது மேல்முறையீட்டு அதிகார வரம்பு. மேல்முறையீட்டு அதிகார வரம்புன்னா ஒவ்வொரு மாநில உயர்நீதிமன்றமும் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா நம்ம மேல்முறையீடு பண்ணலாம். ஆனால் ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் பாருங்கள், மேல்முறையீட்டுக்கு தகுதி உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஹைகோர்ட்டு தீர்ப்பு கொடுத்ததோ அந்த ஹைகோர்ட்டு சான்றிதழ் கொடுக்கணும். சர்டிஃபிகேட் கொடுத்தா மட்டும்தான் அந்த வழக்கை உச்சநீதிமன்றம் எடுத்துக்கும், இல்லைன்னா எடுத்துக்காது. அடுத்து உயர்நீதிமன்றம். உயர்நீதிமன்றத்தை பற்றி நிறையா கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் சில மாநிலங்களுக்கு பொதுவாகவும் உயர்நீதிமன்றம் இருக்குது. பாருங்கள், பஞ்சாப்பு, ஹரியானா, சண்டிகர், இந்த மூணுக்கும் பொதுவான உயர்நீதிமன்றமும் இருக்குங்க. இதை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். அடுத்தது அம்பேத்கர் அவர்கள் வந்து நீதித்துறையை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்கள். நமது நீதித்துறை நிர்வாகத்திலிருந்து சுதந்திரமாக இருக்க வேண்டும். அதாவது நீதித்துறை நிர்வாகத்தை விட்டு தனியாக போய் சுதந்திரமாக செயல்படணும். அதே நேரத்தில் திறமை மிக்கதாகவும் இருக்க வேண்டும். நீதித்துறை சுதந்திரமாகவும் இருக்கணும், திறமை மிக்கதாக இருக்கணும். ஆனால் இங்கே நமக்கு ஒரு வினா எழுது, ஒரு கொஷின் எழுது, என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இரண்டு நோக்கங்களையும் பாதுகாக்க முடியும்? அதாவது நீதித்துறை வந்து சுதந்திரமாகவும் இயங்கணும், திறமை மிக்கதாகவும் இயங்கணும். இந்த ரெண்டு நோக்கத்தையும் எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறதான் நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வியாக இருக்குன்னு அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்காருங்க. அடுத்தது வழக்குகளுடைய வகைகளை கொடுத்துருக்காங்க. வழக்குகளை பொறுத்த வரைக்கும் நம்ம மூன்று கேட்டகரியாக பிரிக்கலாம். உரிமையியல் வழக்கு, குற்றவியல் வழக்கு, பொதுநல வழக்கு. பொதுநல வழக்கு மட்டும் கொஞ்சம் உன்னிப்பாக பாருங்கள் போதும். உச்ச நீதிமன்றம் தான் பொதுநல வழக்கு அப்படிங்கிற முறையை அறிமுகப்படுத்தியிருக்கு. பொதுநல வழக்கை எப்போ தொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை மனித உரிமை மீறல் இருந்தால் அங்கே வந்து தொடுக்கலாம். சமய உரிமைகள் பாதிக்கப்பட்டால் அங்கேயும் தொடுக்கலாம். மாசுபாடு எதுவும் நடக்குதுன்னா அங்கேயும் தொடுக்கலாம். சாலை பாதுகாப்பாக இருந்தால் அதை எதிர்த்தும் தொடுக்கலாம். இந்த நாலு விஷயங்கள்ங்க. இன்னும் நிறைய பாயிண்ட் இருக்குது, நான் புக்கில் வந்து 4 பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. கடைசியாக உரிமையியல் நீதினா என்ன, குற்றவியல் நீதினா என்ன, இந்த ரெண்டுக்கும் கம்பேரிசன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு தெரிஞ்சிட்டா போதுங்க. உரிமையியல்னா என்னங்க? அதாவது பணம், சொத்து, சமூகம் தொடர்பான பிரச்சனையாக இருந்தால் அதை உரிமையியல் வழக்குன்னு சொல்கிறாங்க. உதாரணம் பாருங்களேன், நிலம் தொடர்பான பிரச்சனையாக இருக்கலாம், வாடகை தொடர்பான பிரச்சனையாக இருக்கலாம், திருமணம் தொடர்பான பிரச்சனையாக இருக்கலாம். இது எல்லாமே உரிமையியல் வழக்குங்கிற கேட்டகரியில் வரும். குற்றவியல் வழக்குன்னா சட்டத்தை மீறி செயல்பட்டிருந்தால் அது குற்றவியல் வழக்கு. எடுத்துக்காட்டு என்னது? திருட்டு, கொலை, பெண்களை துன்புறுத்துதல், இதெல்லாம் வந்து குற்றவியல் வழக்கில் வருங்க. உரிமையியல் வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பாயிண்ட் நல்லா கவனிங்க. பாதிக்கப்பட்டவர் ஒரு புகார் தாக்கல் செஞ்சால் மட்டும்தான் கோர்ட்டில் வழக்காக பதிவு பண்ணுவாங்க. அதுவே குற்றவியல் வழக்காக இருந்தால் காவல்துறை வந்து எஃப்ஐஆரை பதிவு பண்ணுவாங்க. எஃப்ஐஆருடைய விரிவாக்கம் என்னது? முதல் தகவல் அறிக்கை, ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதை பார்த்துக்கோங்க. அடுத்தது உரிமையியல் வழக்கில் என்ன தீர்ப்பு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு தண்டனை, சின்ன தண்டனையாக இருக்கும், பணத்தை திருப்பி கொடுங்க, இல்லை வேறு ஏதாவது பண்ணுங்கன்னு தண்டனை இருக்கும். குற்றவியல் வழக்கை பொறுத்த வரைக்கும் தண்டனை அதிகமாக இருக்கும், சிறைக்கும் அனுப்புவாங்க.
அடுத்தது புக் பேக் கொஷினை பார்ப்போம். முதல்ல பார்க்குறது சரியான விடையை தேர்ந்தெடுக்க எழுதுக. முதல் கேள்வியை பாருங்கள். இந்தியாவின் மிக உயர்ந்த மற்றும் இறுதியான நீதித்துறை எதுன்னு கேட்குறாங்க. எல்லாருக்குமே தெரியும், இந்திய உச்ச நீதிமன்றம். அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்கள். எதற்கு இடையே பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக ஒரு செயல்முறையை நீதிமன்ற அமைப்பு வழங்குகிறது? அதாவது எதுக்கு இடையே வந்து பிரச்சனை வந்தால் அதை தீர்ப்பதற்காகத்தான் நீதிமன்றம் இருக்குங்கிறது அர்த்தம். எதற்கிடையே? குடிமக்களுக்கு இடையே, குடிமக்கள் மற்றும் அரசாங்கத்துக்கு இடையே, இரண்டு மாநில அரசாங்கத்துக்கு இடையே. அது எல்லாருக்கிடையும் பிரச்சனை வந்தால் அதை தீர்க்கிறதுக்காக தான் நீதிமன்ற அமைப்பு இருக்குது. அப்போ விடை மேற்கண்ட அனைத்தும். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட எந்த அதிகார வரம்பின் மூலம் இரு மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சனைகளை உச்சநீதிமன்றம் தீர்க்க வழிவகை செய்கிறது? நம்ம முன்னாடி தான் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? முதன்மை அதிகார வரம்பு. உச்சநீதிமன்றத்தில் மட்டும்தான் ஃபஸ்ட்டு அந்த வழக்கை தாக்கல் பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் தான் தீர்ப்பும் கொடுப்பாங்க. அடுத்து நான்காவது கேள்வி பாருங்கள். பின்வரும் எந்த மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசத்தில் ஒரு பொதுவான உயர்நீதிமன்றம் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு அப்படியே முன்னாடி தான் பார்த்தோம், பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர். அடுத்து ஐந்தாவது கேள்வி பாருங்கள். பொதுநல வழக்கு முறையை இந்தியாவில் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னா உச்சநீதிமன்றம் தான் அறிமுகப்படுத்தினாங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? அடுத்து ஆறாவது கேள்வி பாருங்கள். இந்தியாவில் உச்ச நிலையில் உள்ள நீதிமன்றங்கள் எத்தனைன்னு கேட்குறாங்க. உச்ச நிலையில் ஒரே ஒரு நீதிமன்றம் தான் இருக்குது. அது என்னது? அது உச்ச நீதிமன்றம் தான். அடுத்து ஏழாவது கேள்வி பாருங்கள். உச்ச நீதிமன்றம் அமைந்துள்ள இடம் எது? புதுடெல்லி. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பேசிக்கான கேள்வி தான். அடுத்தது பாருங்கள், எஃப்ஐஆர் என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முதல் தகவல் அறிக்கை, இப்போ தானே பார்த்தோம். அடுத்தது ஒன்பதாவது கேள்வியை பாருங்கள். குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றம் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. மாவட்டத்தில் குற்றவியல் வழக்கை விசாரித்தா அதை அமர்வு நீதிமன்றம்னு சொல்லுவாங்க. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வியை பாருங்கள். கல்கத்தா நீதிமன்றம் தான் இந்தியாவின் பழமையான நீதிமன்றமாகும். ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் அதை நடுநிலைத்தன்மையோடு இருக்கிற மாதிரி இந்திய நீதித்துறையை நிறுவினாங்க. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். புகழ்பெற்ற பிரெஞ்சு தத்துவ ஞானி யார்? மாண்டேஸ்கியூ. அவர் தான் என்ன பண்ணியிருக்காரு? ஒரு சுதந்திரமான நீதித்துறைங்கிற கருத்தை உலகத்திலேயே முதல்ல சொல்லியிருக்காரு. அடுத்து நான்காவது கேள்வியை பாருங்கள். வருவாய் நீதிமன்றம் தான் பணம், சொத்து, சமூகம் தொடர்பான பிரச்சனைகளை கையாளும். அடுத்தது ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். பழங்காலத்தில் பெரும்பாலான அரசர்களுடைய நீதிமன்றங்கள் எப்படி நீதியை வழங்குதுன்னா தர்மத்தின் அடிப்படையில் நீதியை வழங்கினாங்க. அடுத்தது பொறுத்துக. உச்சநீதிமன்றம் தான் இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றம். உயர்நீதிமன்றம் மாநிலத்தின் உயர்ந்த நீதிமன்றம். லோக் அதாலத்தை எதுக்காக உருவாக்குனாங்க? விரைவான நீதியை வழங்குறதுக்காக உருவாக்குனாங்க. சார் எலிசா எம்பேயாறு முதல் தலைமை நீதிபதி. ஸ்மிருதி அப்படிங்கிறது சமூக கடமைகளை பற்றி சொல்லிடுங்க. அடுத்தது சரியா தவறா என குறிப்பிடுக. பாருங்க, முதல் கேள்வியை பாருங்க. 1951ஆம் ஆண்டு ஜனவரி 28ஆம் நாள் இந்திய உச்சநீதிமன்றம் தொடங்கப்படுதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கூற்று வந்து தப்பு. எப்போ தொடங்கினாங்க? 1950இல் தான் தொடங்கினாங்க. அடுத்தது ரெண்டாவது கேள்வியை பாருங்க. துக்ளக் ஆட்சி காலத்தில் சட்ட நடைமுறைகள் அரபு மொழியில் எழுதப்பட்டது. கரெக்டானு கேட்டால் கரெக்டுங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வியை பாருங்க. 1773ஆம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டத்தின்படி உச்சநீதிமன்றம் அமைப்பு வழிவகை செஞ்சது. கரெக்டு தாங்க. அடுத்து நான்காவது கேள்வி என்னது?
சதர் திவானி அதாலத் ஒரு குற்றவியல் நீதிமன்றம். தப்பு. திவானி அப்படிங்கிறது உரிமையியல் நீதிமன்றம். நிசாமத்னா தான் குற்றவியல் நீதிமன்றம். அடுத்தது ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். இந்தியாவில் மிகப்பெரிய நீதிமன்றம் அலகாபாத் நீதிமன்றம். கரெக்டு. ஆறாவது கேள்வியை பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் அனைத்து குடிமக்களுக்குமான நீதியை பாதுகாக்கிறது. கரெக்டுங்க. அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும் பாருங்கள். முதல் கேள்வியை பாருங்கள். மெக்காலே பிரபுவால் ஒரு சட்ட ஆணையம் அமைக்கப்பட்டது. கரெக்டு. இது இந்திய சட்டங்களை நெறிமுறைப்படுத்தியது. கரெக்டு. அப்போ விடை என்னது? இரண்டுமே சரிதான். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். பின்வரும் கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லிட்டு மூன்று கூற்று கொடுத்துருக்காங்க. இந்திய தண்டனை சட்டம் 1860இல் உருவாக்கப்பட்டது. கரெக்டு. கல்கத்தா உயர்நீதிமன்றம் 1862இல் நிறுவப்பட்டது. கரெக்டு. 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் கூட்டாட்சி நீதிமன்றத்தை உருவாக்கியது. கரெக்டு. மூன்று கூற்றுமே கரெக்டு. அப்போ விடை அனைத்தும். அடுத்தது மூன்றாவது கேள்விங்க. இந்திய உச்சநீதிமன்றம் பற்றிய பின்வரும் கூற்றுக்களில் சரியானது அல்ல, எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவின் உச்சநீதிமன்றம் நாட்டின் மிக உயர்ந்த நீதிமன்றம். கரெக்டு. இரண்டாவது கூற்று பாருங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய 4வது அத்தியாயத்தில் இருக்கிற பகுதி 5இன் படி நிறுவப்பட்டது. கரெக்டு. ஒரு உயர்நீதிமன்றத்திலிருந்து மற்றொரு உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கை உச்சநீதிமன்றத்தால் மாற்ற முடியாதுன்னு கொடுத்துருக்காங்க. தப்பு, மாற்ற முடியும். நான்காவது கூற்று பாருங்க. இதன் முடிவுகள் அனைத்து நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்துகிறது. கரெக்டு. அப்போ தவறானது எது? மூன்று மட்டும்தான் தவறு. அடுத்து நான்காவது கேள்வி. இதை கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூற்று, உச்சநீதிமன்றம் ஒரு ஆவண நீதிமன்றம் ஆகும். கரெக்டு. காரணம், இது நீதிமன்ற நடவடிக்கைகளின் பதிவுகளை பராமரிக்கிறது மற்றும் அதன் முடிவுகள் கீழ் நீதிமன்றங்களை கட்டுப்படுத்தும். கரெக்டு தான். கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். அடுத்து ஐந்தாவது கேள்விங்க, கடைசி கேள்வி. ஆம் இல்லை என கூறுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. முதல் கூற்று பாருங்க. ஒவ்வொரு இந்திய குடிமகனும் உச்சநீதிமன்றத்தை அணுகலாம். அணுகலாமானா அணுகலாம். ஆம், சரி. அடுத்தது ரெண்டாவது கூற்று பாருங்க. பணக்காரர் மற்றும் சக்தி படைத்த மக்கள் நீதித்துறை அமைப்பை கட்டுப்படுத்துகின்றனர். கட்டுப்படுத்துவாங்களா? இல்லை. உச்சநீதிமன்றம் யாருக்கும் கட்டுப்பட்டதில்லை. அடுத்து மூன்றாவது கூற்று பாருங்க. ஒவ்வொரு இந்திய குடிமகனும் நீதிமன்றங்களின் மூலம் நீதியை பெற உரிமை உடையவர் ஆவர். கரெக்டு. நீதியை எல்லாருக்குமே கொடுக்கலாம், கொடுப்பாங்க. அடுத்து நான்காவது கூற்று பாருங்க. அரசியல்வாதிகள் நீதிபதிகளை கட்டுப்படுத்த முடியாது. ஆம், அரசியல்வாதிகளால் நீதிபதியை கட்டுப்படுத்த முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.